கொத்து கொத்தா பூ பூக்கணுமா? அப்போ இந்த ஆனியன் ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணி பாருங்கள். அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1 வீக்காக நான் வந்து வெங்காயத்தோலை சேகரித்து வச்சுருந்தேன். அதை ஈவினிங் டைமாக இப்போது அதை வெங்காயத்தோல் முங்குற வரைக்கும் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த தண்ணியோட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் அது ரொம்ப ஹெவியாக இல்லாமல் தேவையான சத்துக்கள் போய் சேரும் மண்ணுக்கு. அந்த தண்ணியை டைரெக்டாக மண்ணில் ஊற்றாமல் மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டால் தான் இந்த தண்ணியோட சத்துக்கள் வேர்களுக்கு போய் சேரும். எந்த ஒரு ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணாலுமே மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். அண்ட் இந்த தண்ணியை ஃபுல்லாக ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நம்ம நார்மல் வாட்டரும் 2 கப் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மல் வாட்டர் நம்ம ஆட் பண்ணாமல் இருந்தோம்னா செடிகளோட வேர்கள் பாதிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த ஃபர்டிலைசரை வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் செடிகளும் நிறைய மொட்டு வச்சு பூ பூக்கும்.